Kerala வில் வயநாடு மாவட்டத்தில் லேண்ட்ஸ்லைட், அதாவது மழை அதிகமாக பெஞ்சதால் நிலச்சரிவு வந்து ஏற்பட்டிருந்தது. அந்த நிலச்சரிவுனால பல பேர் வந்து இறந்து போனாங்க. இன்னும் வந்து மீட்பு குழுவினர் வந்து மீட்டுக்கிட்டு தான் வந்து இருக்கிறாங்க. நிறைய அதிர்ச்சி தகவல்கள் எல்லாமே வந்து வெளியே வந்துக்கிட்டு இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயத்தையும் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் அது முக்கியமான விஷயம் என்னன்னு தெரிய வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் Gunamoorthy. வயநாடுல நிலச்சரிவு ஏற்பட்டு அதில் நிறையா பேர் வந்து இறந்து போயிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி நிறையா பேர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு வீடு இருந்தது, அந்த வீட்டில் ஏதோ ஒரு ஃபோட்டோ இருந்திருக்குது, அந்த ஃபோட்டோ கீழே வந்து கிடந்திருந்தது. அதை யாரோ ஃபோட்டோ எடுத்து போட்டு ஒரு ரூமர்ஸ் கிளப்பியிருக்காங்க, இவங்க வந்துலாம் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து அந்த மனுஷன் உயிரோட தான் இருக்காருன்ட்டு அவர் ப்ரூவ் பண்ணுறதுக்கே ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. நான் உயிரோட தான் இருக்கேன், யாரும் பயப்பட வேணாம். அதே மாதிரி வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இப்போது நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு, மழை பெஞ்சதால் வந்து ஒரு பாட்டியும் தன்னோட பேத்தியும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, காட்டுக்குள்ளே ஓடி இருக்கிறாங்க. நம்ம இங்கே இருந்தால் சேஃப்டி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ளே ஓடி இருக்கிறாங்க. காட்டுக்குள்ளே ஓடின போது அங்கே காட்டு யானைகள் வந்து ஒரு மூணு யானைகள் இருந்திருக்குது. அவங்கக்கிட்ட இவங்க கெஞ்சிருக்கிறாங்க. அந்த யானைக்கிட்ட, எங்கள் வீடு வாசல் எல்லாமே போயிடுச்சு, உன்னை நம்பி தான் வந்திருக்கோம், எங்களை எதுவும் பண்ணிடாத அப்படின்னு கை கூப்பி வந்து அவங்க கெஞ்சிருக்கிறாங்க. அவங்க கெஞ்சினதை பார்த்து அந்த யானை அழுததாக வந்து அந்த பாட்டியை வந்து சொல்லியிருக்காங்க. விடிகால அஞ்சரை மணி வரைக்கும் அங்கே தான் வந்து இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மீட்பு குழுவினர் வந்து அவங்கள மீட்கிற வரைக்குமே அங்கே தான் இருந்தாங்க. அந்த யானை வந்து எந்த ஒரு தொந்தரவு எதுவுமே வந்து பண்ணலை. அந்த யானை தான் எங்களை பாதுகாத்துட்டு இருந்தது அப்படின்றத அந்த பாட்டி வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா பேர் வந்து அந்த மண்ணுக்கு அடியில் வந்து புதைஞ்சிட்டு இருக்குதா வந்து தகவல் வந்து வெளியாகிட்டு இருக்கு. இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்றது தெரியவில்லை. ஆனால் உண்மையிலே வந்து இந்த ஆர்மி, இந்தியன் ஆர்மி சோல்ஜர்ஸ் அவங்களுக்கு வந்து ஒரு ஹெட்ஸ் ஆஃப் வந்து கொடுத்தே ஆகணும். ஏன்னா வந்து அவ்வளோ மழையிலையும் இவ்வளோ கஷ்டப்பட்டு ரொம்பவே வந்து அவங்க எவ்வளோ தங்களோட ஹார்ட் ஒர்க்கை போட்டு மக்களை வந்து மீட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தூங்குறதுக்கு ஒழுங்கான இடம் கிடையாது. எதுவாக வேணாலும் சரி, அதெல்லாம் பொருட்படுத்தவே இல்லை. கிடைக்கிற நேரத்தில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிடைக்கிறத ஒரு ப்ரெட்டாக இருந்தாலும் அவங்க நாலு பேர் இருக்காங்கன்னா அதை பங்கிட்டு அந்த உணவை வந்து சாப்பிட்டுட்டு தங்களோட வேலையை வந்து தொடங்குறாங்க. இதுக்கு என்ன சொல்கிறது, வார்த்தையே வந்து கிடையாது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நேற்று நான் இந்த மாதிரி வீடியோவில் வந்து பேசியிருந்தேன். இந்த மாதிரி நிலச்சரிவு ஏற்படுது அப்படின்னா அதுக்கு முன்னாடியே வந்து முன்கூட்டியே வந்து தகவல்கள் வந்து அந்த மக்களுக்கு அளிக்கணும். அளித்ததுக்கப்புறம் வந்து அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தணும். இந்த மாதிரியான ஒரு மழை பெய்ய போது குறிப்பிட்ட ஒரு அளவுக்கு அதிகமாக வந்து இந்த மலைப்பகுதிகள்லாம் மழை பெஞ்சுது அப்படின்னா நிலச்சரிவு ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கும். அது வந்து கண்டிப்பாக மேலாண்மை திட்டத்துக்கு வந்து தெரியும். அவங்களுக்கு அவங்க வந்து இந்த மக்களுக்கு அறிவுறுத்தி அவங்கள அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்தினா இந்த உயிர் சேதங்கள் எல்லாமே வந்து தடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நேற்று நான் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமா என்ன நடந்தது அப்படின்னா, இந்த நம்ம தமிழ்நாட்டில் இந்த நீலகிரி மலைப்பகுதிகளில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் வந்து நிலச்சரிவு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் நிறையா பேர் வந்து வதந்தியை வந்து கலப்பி வதந்தியை வந்து கிளப்பிக்கிட்டு இருந்திருந்தாங்க. அந்த வதந்திக்கு வந்து அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து நடக்காது, நீங்கள் வதந்தி பரப்புறவங்க மேலே வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றத அவங்க தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நிலச்சரிவு ஏற்படுமா ஏற்படாதா அப்படின்றத நாங்கள் மேலாண்மை திட்டத்தின் மூலமாக வந்து எல்லா ரெஸ்கியூ எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே எங்கள்கிட்ட தயாராக இருக்குது. இங்கே நடக்குது அப்படின்னா நாங்கள் எல்லா மக்களையுமே வந்து இந்த இடத்த விட்டு ஃபஸ்ட்டு முன்கூட்டியே வந்து வெளியேற்றிடுவோம் அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. யாரும் வந்து இந்த மாதிரியான ஒரு போலியான ரூமர்ஸை வந்து கிளப்பாதீங்க அப்படின்றதையும் அவங்க வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. நான் இதை தான் வந்து முன்னாடியே சொல்லியிருந்தேன். இதுக்கு அப்புறம் வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி எங்கே மழை பெஞ்சாலும் சரி நிலச்சரிவு ஏற்படும், இல்லைன்னு சொல்லலை. அப்படி ஏற்படுது அப்படின்னா அதுக்கு முன்கூட்டியே வந்து வானிலை அறிக்கை மையம் வந்து சொல்லிடும், இந்த இடத்துல அதிகமாக வந்து மழை பெய்ய போகுது அப்படின்னு சொல்லிட்டு. மழை பெய்ய போகுது அப்படின்னா அந்த மாநில அரசு தான் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தால் என்ன பண்ணலாம், அந்த மக்களை அப்புறப்படுத்தி வேற ஒரு சேஃபான ஒரு ஜோனுக்கு கொண்டு போய் நம்ம வைக்க முடியும். வச்சா வந்து இந்த உயிர் சேதங்களை வந்து நாம் தடுக்கலாம். இதே போல தான் வந்து குஜராத்தில் அதிகமான ஒரு காற்று மழை வீசும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க, புயல் வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்கூட்டியே வந்து அங்கே இருந்த மக்களை வந்து அப்புறப்படுத்தி பத்திரமான இடத்துல வச்சதால பெரிய உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது அப்படின்றத வந்து அமித்ஷா வந்து சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இது போன்ற வர காலங்களில் இது எல்லாத்தையுமே நம்ம முன்கூட்டியே ஒரு அரசு சொல்லுதோ இல்லையோ, மக்களாகிய நாம ஒரு எத்தனை வருஷமா இந்த இடத்துல இருக்கிறோம், என்ன வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். இந்த ஒரு தாழ்மையான பகுதியில் இருப்போம்ல, மலைக்கு கீழே, அது எப்போ வேணாலும் சரியலாம், அது யாருக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. நீங்களே உஷாராகி வேற இடத்துக்கு புலம்பெயர்ந்து போகிறது ரொம்பவே நல்லது. அண்ட் then போகிறது கஷ்டமாக தான் இருக்கும். பட் இருந்தா இருந்தாலும் நாளைக்கு நம்மளோட ஃபேமிலி எல்லாம் இருக்கும்போது எந்த நேரத்தில் என்ன நடக்கும் அப்படின்றது ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. ஸோ அதனால் நீங்கள் தான் உங்களை வந்து பார்த்துக்கணும். அரசாங்கம் எந்த நேரமும் உங்கள் கூடவே இருந்துக்கிட்டு இருக்காது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத comment ல சொல்லுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து சந்திப்போம். பாய்.
பாய்.